இந்தியில போன பிக் பாஸ்ல ஸ்ருதிகா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தங்க போனாங்க. அது யார் தெரியுங்களா? நடிகர் தேங்காய் சீனிவாசன் அவர்களுடைய பேத்தி தான். அவங்க வந்து குக்கு வித் கோமாளியோட வின்னர் கூட ஒரு 2 சீசனுக்கு முன்ன. அவங்க வந்து இந்தி பிக் பாஸ்ல போயிட்டு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்தி நல்லா பேசுவாங்க. எந்த ஒரு டாபிக் கொடுத்தாலும் எந்த ஒரு கேம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய இந்தி பிக் பாஸே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாராட்டினார். ஆனால் அங்கே வந்து அவங்க டைட்டில் வின் பண்ணலை. ஆனால் அவங்க பங்கேற்றுக்கிட்ட வரைக்கும் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்ருதிகா அங்கே போயிருக்காங்க அப்படின்றதுக்காகவே நிறைய தமிழ் சேனலில் அந்த பிக் பாஸோட ரிவ்யூலாம் போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்தது. எந்த இடத்துலையும் ஸ்ருதிகா எனக்கு பாஷை தெரியல அப்படின்னு சொன்னது கிடையாது. இந்த கேம் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொன்னது கிடையாது. தேவையில்லாமல் அழுது அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணதே கிடையாது. அதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிக் பாஸில் கலந்துக்கிட்ட ஒருத்தர் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ஷாக வந்து பண்ணும்பொழுது அவரை சமாதானப்படுத்தி அந்த இடத்துல பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதிகா தான். அவ்வளோ நல்ல ப்ளே பண்ணாங்க. அது மாதிரி ஆட்கள்லாம் கொண்டு வந்து தமிழ் பிக் பாஸில் போட்டால் எவ்வளோ நல்லா இருக்கும். இங்கேருந்து போய் நம்ம பேரை காப்பாற்றின மாதிரி பண்ணாங்க. ஆனால் இந்த பிக் பாஸில் பாருங்கள், முக்கியமாக நான் ரம்யாவை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாதுன்றாங்க. ஆனால் தமிழ் நல்லா தான் பேசுகிறாங்க. ஆனால் எந்தெந்த இடத்துல அவங்கள கார்னர் பண்ணுறாங்களோ அந்தந்த இடத்துலலாம் எனக்கு தமிழ் தெரியாது, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அந்த இடத்துல இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ் பிக் பாஸ் கிட்ட சொல்லக்கூடிய ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பிக் பாஸ்லையாவது தமிழ் தெரிஞ்சவங்களா பார்த்து நல்லா செலக்ட் பண்ணி போடுங்க. ஏன்னா எனக்கு பாஷை தெரியல, அதனால் விளையாட முடியல, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்றவங்களெல்லாம் வச்சுட்டு எப்படி தான் நீங்கள் இதை ஓட்டிட்டு இருக்கீங்களோ தெரியல. பார்க்குற எங்களுக்கும் ரொம்ப எரிச்சலாக தான் இருக்குது. அதுவும் இந்த முறை பிக் பாஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதம் சும்மா எல்லாருமே மிச்சம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.